அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை தந்து காண செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து கொள்ளும். இந்த நாளிலும் எங்களுக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும்படி செய்யும். உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி எங்களை இந்த நாள் முழுவதும் காத்து கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.